Hi hello welcome back to Iniya's Aari Hunt. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஒரு blouse எப்படி நம்ம மார்க் பண்ணி அதில் எப்படி நம்ம aari work பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி வந்துட்டு aari work பண்ணுறவங்களுக்கு டெய்லரிங் தெரியாது, அவங்களுக்குலாம் இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் சின்ன சின்ன டிப்ஸும் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மார்க்கிங்க்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவு blouse கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது நான் ரெண்டு டைப் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு இது மாதிரி கார்பன் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 3 எடுத்துருக்கிறேன். சைஸஸ் பொறுத்து மோஸ்ட்லி 2 போதும், நான் 3 எடுத்திருக்கேன். அடுத்தது மெஷர்மெண்ட் டேப் எடுத்திருக்கிறேன், சாக் எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சாக் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்தது ஒரு பென்சில், இது வந்துட்டு எழுதாத பென்சில், சும்மா நான் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் நான் இது எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுக்கடுத்தது ஒரு ஸ்கேல், லாங் சைஸ் ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி மார்க்கிங் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ மெட்டீரியல் நீங்கள் எங்கே வந்துட்டு இப்போ blouse marking பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கரை போர்ஷன் இருக்கும். இங்கே வந்துட்டு ஒரு சைடில் வந்துட்டு பேக் போர்ஷனும் அதுக்கு ஆப்போசிட்ல நீங்கள் வந்துட்டு ஸ்லீவும் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபேப்ரிக்கை இது மாதிரி ரெண்டாக கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இதில் நல்ல பக்கம் எது, ராங் சைடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரைட் சைடு. நீங்கள் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு இந்த மாதிரி சில்க் காட்டனில் வந்துட்டு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த சைடில் உங்களுக்கு ஷைனிங் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த சைடில் நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மெட்டீரியல் வாங்கும்போது அதில் வந்து பில் வந்து ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க, அது வந்துட்டு நல்ல பக்கமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து கன்ஃபியூஸ் தான் ஆகும். இந்த மாதிரி சில்க் காட்டன் இல்லாத பிளவுஸ்ல ரைட் சைடு ராங் சைடு எதுன்ட்டு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம வந்து மார்க்கிங்க்கு போயிடலாம். கரெக்டாக இது மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் இது மாதிரி ரெண்டாக மடிச்சிட்டேன். மடிச்ச பின்னாடி இந்த மாதிரி மடிப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் நம்ம வந்துட்டு blouse வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிறது இந்த சைடு வச்சுக்க போகிறோம். இந்த சைடில் தான் நான் வந்து மார்க்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நல்லா சமப்படுத்திக்கோங்க, சுருக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. அடுத்ததாக blouse எப்படி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நல்லா ஹூக்லாம் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுருக்கம் எதுவுமே இல்லாத மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம பேக் போர்ஷன் தான் ஃபர்ஸ்ட்டு மார்க் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு ஷோல்டரையும் இது மாதிரி பிடிச்சி மடிச்சுக்கோங்க. ரெண்டு ஷோல்டரும் ஒன்றா இருக்கிற மாதிரி மோஸ்ட்லி பார்த்துக்கோங்க. நான் ஒன்றா வச்சுட்டேன். இப்போ நான் blouse வந்து மார்க் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் ரெண்டு டைப் சொல்ல போகிறேன்னு சொன்னல, ஃபர்ஸ்ட் டைப்பும் செகண்ட் டைப்பும் ஒரே மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன் பாருங்க. இப்போ இந்த போர்ஷனில் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஒரு சைடு தான் வந்து மார்க் பண்ணுவோம். அனதர் சைடும் அப்படியே வந்துட்டு அதில் மார்க் ஆகிடும். நம்ம வந்துட்டு இந்த கார்பன் ஷீட் யூஸ் பண்ணும்போது இன்னொரு சைடு அப்படியே நமக்கு அதில் படிஞ்சிடும். உங்களுக்கு மெட்டீரியல் வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ண பிறகு, அதாவது ரெண்டாக மடிப்போம் இல்லையா, அப்படி மடிச்ச பிறகு உங்களுக்கு நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இது மாதிரி எட்ஜில் வந்துட்டு பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. ஒரு லைனாக ஒரு 4 பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ கார்பன் ஷீட்டை எடுத்து நம்ம ஃபேப்ரிக்கு கீழே அந்த ஃபோல்டிங் பார்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே நம்ம வைக்க போகிறோம். வச்சுக்கோங்க. ஒன்று பத்தாது, அதனால ரெண்டு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு தெரியுதுங்களா, இந்த மெழுகு மாதிரி இருக்கிற பக்கம் தான் மேலே இருக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம ஃபேப்ரிக் எப்படி போட போகிறோம்.
நான் வந்துட்டு மெட்டீரியல் கீழே கார்பன் ஷீட் போட்டு வச்சுட்டேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம aari work பண்ணுறதுக்கு blouse வந்துட்டு இங்கே மார்க்கிங் பண்ணுவோம்ல, இந்த எட்ஜ் வரைக்கும் பண்ணிடக்கூடாது. அதுக்கும் மேலே ஒரு 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி அதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் உங்களுடைய மெட்டீரியல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். அடியிலிருந்து 1 இன்ச் இல்லைன்னா 1.5 எடுத்துக்கோங்க. நான் 1.5 எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இது உள்ளதான் நம்ம வந்துட்டு இதுக்கு மேலே தான் நம்ம மெட்டீரியல் வந்துட்டு வச்சு மெஷர்மெண்ட் பண்ணணும். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் கார்பன் ஷீட்டை இந்த லைன் ட்ரா பண்ணிருக்கலாம், அதுக்கு கீழே வச்சிருக்கிறேன் கரெக்டாக. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு லைன் போட்டுருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்லேயும் மெஷர்மெண்ட் வந்து விழும். போட்டுட்டேன். இதுக்கு மேலே blouse வச்சுக்க வேண்டியதான். கரெக்டாக blouse வச்சுட்டு நம்ம இங்கே ஷோல்டர் வந்து ரெண்டாக மடிச்சு வச்சிருக்கலாம். கரெக்டாக இந்த மடிப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். அதே இங்கே நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக என்னுடைய மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் நெக் வந்து கொஞ்சம் கோணலாக டெய்லர் தச்சிருக்கிறாங்க. பட் நம்ம இப்போ கரெக்ட் பண்ணிப்போம். அது மாதிரி இந்த எட்ஜில் ஒரு பாயிண்ட், அடுத்து ஷோல்டருடைய இந்த முடியிற, அதாவது ஸ்லீவ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இந்த இடத்துக்கிட்ட ஒரு பாயிண்ட். அடுத்தது ஆம் ஹோல், இந்த இடத்த வந்து நீங்கள் அப்படியே ஒரு விரலால் பிடிச்சிட்டு ப்ளவுஸை தூக்கிட்டு ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே ஃபினிஷ் ஆகுது பார்த்தீங்களா, இங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட், சும்மா லைட்டாக இங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த கர்வ் மாதிரி இருக்குல்ல, இந்த வளையிற இடத்துல இந்த வளைவுக்கு நேராக ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து மார்க்கிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்துட்டு அழுத்தி கொஞ்சம் பண்ண போகிறோம். எனக்கு வந்து கார்பன் ஷீட் வந்துட்டு சைஸ் மேல் பக்கம் பக்கத்தில், அதனால நான் இன்னொரு கார்பன் ஷீட், மோஸ்ட்லி நீங்கள் 3 கார்பன் ஷீட் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கார்பன் ஷீட் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் மார்க்கிங் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன்ல, அதுக்கு ஈக்குவலாக ஃபஸ்ட்டு நான் லைன் ஒரு சின்ன சின்ன டாட் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஸ்ட்ரெயிட் லைன் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஆம் ஹோல் கிட்டலாம் நம்மளால ஸ்ட்ரெயிட் லைன் போட முடியாது. ஸோ இது மாதிரி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த பாயிண்ட் வந்து இப்போ நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, மெஷர்மெண்ட் டேப் எடுத்துட்டு இந்த ஷோல்டர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கே இருந்துட்டு இதுக்கு ரெண்டுத்துக்குமான மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறேன். 2.5 இன்ச் இருக்குது. அதே தான் நீங்கள் கீழே 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். அந்த ஷார்ப்பான அந்த you neck கரெக்டாக வரணும்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த 2 பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த கார்னரில் யூ ஷேப் வர்றதுக்கு ரொம்ப ஓப்பனாக வேணுன்றவங்களுக்கு ஹாஃப் இன்ச்சே போதும். கொஞ்சம் மீடியமாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு 1 இன்ச் வச்சு அதை நீங்கள் வியூ வந்து மார்க் பண்ணிக்க வேண்டியதான். 1 இன்ச் வச்சுக்கலாம், 3/4 இன்ச் வச்சுக்கலாம், ஹாஃப் இன்ச்சும் வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்துட்டு 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. பாயிண்ட் இங்கே இருந்துட்டு 1.5 இன்ச், இது ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட், இந்த 3 பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி லைன் போட்டுக்க வேண்டியதான் நீங்கள். அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் டார்க்காக நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ட்ரா பண்ணிக்க வேண்டியதான். நான் வந்து நல்லா டார்க்காக லைன் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இதை நீங்கள் வந்துட்டு கார்பன் ஷீட் யூஸ் பண்ணி போடும்போது இந்த சாக் வச்சு போட்டாக்கா அவ்வளோவா படிஞ்சு இருக்காது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி ஒரு எழுதாத பென்சிலோ பென்னோ ஏதோ எடுத்துக்கோங்க. ஷார்ப் இல்லாத நான் பென்சில் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு கொஞ்சம் அழுத்தமாக, புரியுதுங்களா? இந்த அழுத்தம் வந்துட்டு கண்டிப்பாக கிளாத்தில் பட்டு நம்மளுடைய ஆப்போசிட் பார்ட்டில் வந்துட்டு லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், முடிச்சுட்டு பார்க்கலாம். அப்புறம் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன் பாருங்க. நம்மளுடைய பிளவுஸில் பின்னாடி இது மாதிரி டாட்டுக்கான ஒரு பார்ட் பிடிச்சிருந்துருப்பாங்க, தெரியுதுங்களா? இது எத்தனை மெஷர்மெண்ட் இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்னு மெஷர் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கணும். அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து எந்த ஒரு ஆரி ஒர்க்கும் பண்ணக்கூடாது. இப்போ நான் இதை மார்க் பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச் இருக்குது. இதோட ஹைட் வந்துட்டு 4 இன்ச் இருக்குது. அது மாதிரி நம்ம ஷோல்டரோடைய மிட்லேருந்து தான் நம்ம எடுக்கணும். ஷோல்டர் இது இருக்கு இல்லையா, இது நடுவில் தான் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்து நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஹாஃப் இன்ச் இருக்குதுன்னா அப்போ மொத்தம் 1 இன்ச். இந்த பாயிண்ட்டுக்கு இந்த சைடில் ஹாஃப் இன்ச், அந்த சைடில் ஹாஃப் இன்ச். ஸோ மொத்தமாக 1 இன்ச் அளவுக்கு. ஹைட் வந்துட்டு 4 இன்ச் இருந்துச்சு. 4 இன்ச். ஃபஸ்ட்டு இந்த நடு லைனை நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் aari work வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இது டெய்லர் வந்து பிடிப்பாங்க. மேபி நீங்கள் வந்துட்டு blouse ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறீங்க, அது பின்னாடி ஸ்லீவ் ஃபுல்லாக புட்டாஸ் இல்லாமல் ஃபுல்லாமே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேருந்து அந்த 1 இன்ச் வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ்க்கு உங்கள் டெய்லர் கிட்ட நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒரு ஒரு டெய்லர் ஒரு ஒரு மாதிரி ஸ்டிச் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. உங்களுக்கு டெய்லரிங் தெரியும்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே கம்மி பண்ணிக்கோங்க.
இதே நான் இன்னும் நல்லா டார்க்காக பண்ணிட்டேன். நான் ரெண்டு டைப் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒன்று வந்துட்டு கார்பன் ஷீட் யூஸ் பண்ணாமலே அப்படியே பண்ணுறது, இன்னொன்று கார்பன் ஷீட் யூஸ் பண்ணி. கார்பன் ஷீட் யூஸ் பண்ணி பண்ணாக்கா மெஷர்மெண்ட் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாது. இல்லைன்னா நம்ம உள் பக்கமாக மடிக்கும் போது அந்த மாதிரி கிளாத் மூவ் ஆயிட்டு கொஞ்சம் லைட்டாக மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகலாம். நல்லா அதுக்கு ப்ராக்டிஸ் இருந்தால் சேஞ்ச் ஆகாது, புதுசாக போடுறவங்களா இருந்தால் சேஞ்ச் ஆகும். இப்போ கார்பன் ஷீட் வந்துட்டு எப்படி பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. பாருங்க, மெஷர்மெண்ட் வந்துட்டு கரெக்டாக பட்டிருந்தது. தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம வந்துட்டு இன்னொரு வாட்டி உள் பக்கமாக மடித்து டேப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதுவே ஃபர்ஸ்ட் டைப் சொன்ன மாதிரி பண்ணணும்னா இப்போ இதை நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து உள் பக்கமாக நான் மடிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கார்பன் வச்சு போட்டதுனால பாருங்கள் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாது. ஆனால் பட் உள் பக்கமாக மடிக்கும் போது மேபி லைட்டாக வந்துட்டு மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகலாம். இந்த சைடு அதிகமாகவும் இந்த சைடில் கம்மியாகவும் அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. நான் உள் பக்கமாக மடிச்சுக்கிறேன். நான் உள்பக்கமாக மடிச்சிட்டேன். இந்த ஃபோல்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக முன்னாடி பின்னாடி பண்ணிட்டா மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். நம்ம வந்து சாக்ல பண்ணி இந்த இம்ப்ரெஷன் வந்துட்டு அதில் போய் பட்டிருக்கோம். இப்போ இதில் டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்க்கலாம். நான் லைட்டாக வந்துட்டு மூவ் பண்ணி பண்ணதுனால மடிக்கும் போது மேபி நான் தப்பாக மடிச்சிருந்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா லைட்டாக இதாகிட்டு பாருங்க. அது மாதிரி நீங்கள் பிகினராக இருக்கும்போது நீங்கள் அந்த ஃபால்ட் வரும். அதனால தான் இந்த டிப்ஸும் சேர்த்து சொல்லியிருக்கேன். இப்படியும் நீங்கள் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி சில பேர் இதுக்காக 3 கார்பன் ஷீட் வேஸ்ட் பண்ணுமா, கார்பன் ஷீட் இன்னும் 5 ரூபாயோ என்னமோ தான். ஆனால் மெஷர்மெண்ட் தப்பாயிடுச்சுன்னா கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. அவ்வளோதான், ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதை நீங்கள் அப்படியே வந்துட்டு இன்னும் லைன்ஸை டார்க்காக டார்க் பண்ணிவிட்டு அது மேலே நீங்கள் அப்படியே ஒர்க் பண்ணலாம். நான் வந்து நல்லா டார்க் பண்ணி முடிச்சுட்டேன். நான் வந்துட்டு கார்பன் ஷீட்டில் இருந்த ட்ரேஸை தான் நான் வந்து டார்க் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து நம்மளுடைய பேக் நெக் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக ஃப்ரண்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம பிளவுஸோடைய ஃப்ரண்ட் பார்ட் தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் வந்துட்டு பேக் முடிச்சிருக்கேன் இல்லையா, அதுக்கும் மேல் பக்கத்தில் ஓகேங்களா. உங்களுக்கு எங்கே வந்து ஃபேப்ரிக்ல ஸ்பேஸ் இருக்குதோ அங்கே நீங்கள் மார்க் பண்ணிக்க வேண்டியதான். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சில பேர் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க கிராஸ் பீஸில் தான் ஃப்ரண்ட்ல போடுவாங்க. கிராஸ் பீஸ்னா நம்ம ஃபேப்ரிக்கை இப்படி இழுக்கும் பொழுது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா இது கிராஸ் பீஸ். அப்போ நீங்கள் வந்து உங்கள் மார்க்கிங் நீங்கள் எப்படி பண்ணணும்னா, உங்களுடைய பிளவுஸை கொஞ்சம் கிராஸாக இந்த பக்கம் வருதுன்னா எப்படி வச்சுக்கணும், நீங்கள் இப்படி வச்சு தான் நீங்கள் மார்க்கிங் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பீஸ் வந்துட்டு கிராஸாக இருக்கும், இப்படி இழுத்து கொடுக்கும் ஃப்ரண்ட்டில். இல்லை ஸ்ட்ரெயிட் பீஸ் போடுறாங்க அப்படின்னா இப்படி நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி இழுத்தா எக்ஸ்பேண்ட் ஆகாது. ஸோ இதுதான் ஸ்ட்ரெயிட் பார்ட். நான் வந்து இப்படி வச்சு மார்க் பண்ணிக்க போகிறேன். குக்கர் ரிமூவ் பண்ணிக்கிறேன். எனக்கு ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல இதுக்கு கீழே நான் வந்து ஸ்லீவுமே மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்லீவ் வீடியோ வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எனக்கு இங்கே ஸ்பேஸ் நல்லா தாராளமாகவே இருக்குது. ஸோ நான் இது மாதிரி பண்ணிக்கிறேன். இடம் இல்லாதவங்க அட்லீஸ்ட் இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டி போர்ஷன் இதுக்கு உள்ளார நீங்கள் மெஷர்மெண்ட்டை நீங்கள் வச்சுக்கணும். மெஷர்மெண்ட் பண்ணும்போது இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி, ஏன்னா பட்டி கூட வேற ஒரு இடத்துலேருந்து எடுத்து டெய்லர் ஸ்டிச் பண்ணிப்பாங்க. இது வரைக்கும் ஒரே ஃபேப்ரிக் தான் இருக்கணும். நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிறேன்.
வச்சுட்டு அது மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டு வந்து எப்படி மார்க் பண்ணணும்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இப்படி நீங்கள் ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய பேக்கை ஃபுல்லாக கண்டினியூவாக போட்டு பாருங்க. இப்படி வைக்கும்போது இதுதான் நமக்கு ரைட் சைடு. நம்ம இப்போ நான் இங்கே நின்றுட்டு இருக்கிறேன், என்னோட ரைட் சைடு இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரண்ட் நெக்காக வரும். இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இதை மடித்து இந்த பார்ட்டை தான் இப்படி வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். நிறைய பேர் வந்துட்டு அதில் வந்துட்டு தப்பு பண்ணிடுவாங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ப்ளவுஸை ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு பார்த்துட்டு தான் நீங்கள் மார்க்கிங்கே ஸ்டார்ட் பண்ணணும். நான் இங்கே கரெக்டாக வச்சுட்டேன் எல்லா பக்கமும். இப்போ நீங்கள் இங்கே உங்களுடைய பேக் நெக் இருக்குன்னா இங்கேருந்து ஒரு 1 இன்ச் கேப் இருக்கணும், இங்கேருந்து ஒரு 1 இன்ச் இருக்கணும். மோஸ்ட்லி உங்களுடைய ஹிப் சைடில் கண்டிப்பாக 1 இன்ச் கேப் இருக்கணும். அதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிடாதீங்க. இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சாவது இருக்கணும். ஏன்னா அவங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த இடம் தேவை. இப்படி நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கிங் முன்னாடி நம்ம பண்ண மாதிரி இந்த ஷோல்டர் முடிகிற இடத்துல ஒன்று, இங்கே ஒன்று, இந்த கர்வ் மாதிரி வர இடத்துல ஒன்று. நம்மளுடைய ஆம் ஹோலை தூக்கிட்டு ஒரு பாயிண்ட், இங்கே அக்கள் கிட்ட ஒரு பாயிண்ட், இதுவே போதும். நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதை நான் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன டாட்டாக ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு டார்க்காக பண்ணிக்கலாம். இதுக்கு கார்பன் ஷீட் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம ஒரே ஒரு பக்கம் மட்டும் தான் போட போகிறோம். மறந்துடாதீங்க, இங்கே தான் நம்ம ஒர்க் பண்ணணும். இங்கே மாற்றி இதே பண்ணிடாதீங்க. அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கேருந்து செயின் ஸ்டிச் வந்துட்டு 3 கொடுத்துக்கோங்க. இது வந்து டெய்லரிங் பர்பஸ்க்காக கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுக்கணும். பேக்லையும் கொடுக்கணும், ஸ்லீவ்லையும் கொடுக்கணும், எல்லா இடத்துலையுமே கொடுத்துக்கோங்க. 3 செயின் ஸ்டிச் கண்டிப்பாக 3 இருக்கணும், 4 கொடுத்துக்கலாம். இங்கே நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஒர்க் பண்ணும்போது இங்கே இருந்துட்டு ஓகேங்களா, இங்கே ஹுக் ஸ்டிச் பண்ணுவாங்க பாருங்க. ஹுக் இருக்குல்ல, இந்த ஹுக்கான ஸ்பேஸ் நீங்கள் விட்டுறணும். விட்டுட்டு இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சே உள்ள தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இது வரைக்கும் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும். aari work பண்ணும்போது இது வரைக்கும் தான் பண்ணணும். ஏன்னா இவங்க இது கூட இன்னொரு கிளாத் வச்சு தைக்கும் போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் மட்டும் ஒர்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் ஃபுல்லாக வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் சொல்லி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.